அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, நேரம் 7:11:32 அடிப்படையில் 22,686க்கு வர்த்தகமாயிட்டிருக்கு. இது வந்து மே மந்தோட ஃபியூச்சர். இங்கே நம்மளுக்கு வந்து ஸ்பாட் நம்மளுக்கு இதற்கு முந்தைய வர்த்தகத்தில் 22,794 ஹை, 22,348 லோ. அப்போது கிட்டத்தட்ட நம்மளுக்கு 450 புள்ளிகள் ஹையுக்கு லோவுக்கு இம்பேக்ட் இருந்திருக்கு. அப்போ இதில் சரி பகுதி அப்படின்னா 225. அப்போ இதிலிருந்து 225 புள்ளிகளை நம்ம சேர்த்தால் நம்மளுக்கு வந்துட்டு 22,650, மன்னிக்கணும் 550, 575 அந்த மாதிரி வரும் நம்மளுக்கு. அப்போது ஸ்பாட் வந்து இப்போ 22,475 இருக்குது. அப்போது 22,575 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமா பார்க்கப்படுகிறது. முந்தைய நாள் வர்த்தகத்தோட மையப்புள்ளி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது ஒரு விட்டமாக எடுத்துக்கொண்டால் இது ஒரு ஆரம் அப்படின்னு சொல்ல, ஒரு வட்டத்துக்கு உண்டான விட்டம் தான் நம்மளுக்கு 22,348, 22,794. இது வந்து விட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது ஆரம் 22,575. அதான் மையப்புள்ளி அப்படிங்கிறக்காகத்தான் இதை வந்து விளக்கம் கொடுத்துருக்கு. அதே போல் பேங்க் நிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா 49,607 ஹை, 48,659 லோ. அப்போ இது ஒரு 1000 புள்ளி, 500 புள்ளின்னு எடுத்துக்கிட்டால் 49,150 அப்படிங்கிறது வரும். இல்லை 100 அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது இந்த இடம் நம்ம எப்படி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். அப்போது நிஃப்டி ஸ்பாட்டுக்கு நம்மளுக்கு 22,575 பேங்க் நிஃப்டிக்கு 49,150 மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இதே போல் ஸ்பாட்டுக்கும் நீங்கள் பார்க்கணும், ஃப்யூச்சருக்கும் பார்க்கணும் நிஃப்டியோடது. ஏன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எக்ஸ்பைரி அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பாட் 22,475 இருக்குது, ஃபியூச்சர் வந்து 22,575 இருக்குது. இது மந்த்லி கான்ட்ராக்ட். இது வந்து 100 புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்குது. இந்த 100 புள்ளிகளோட ப்ரீமியம் என்ன ஆகும்னா இது அதிகரிக்கவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். ஆனால் எக்ஸ்பைரி வந்து ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த 100 புள்ளிகளை நம்ம ப்ரீமியம் இருக்கும்போது நம்ம எதிர்பார்ப்பு விலை இருக்குன்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் நம்மளுக்கு கான்ட்ராக்ட் க்ளோசிங்கை நெருங்கும் போது எப்படி இருந்தாலும் இது வந்து சமம் செய்யப்படும். அப்படிங்கும்போது ஃபியூச்சரை ஸ்பாட்டையும் ஒன்று சேர்க்கறதுக்குண்டான நடவடிக்கைகள் அங்கே இருக்கும்போது அதனுடைய தாக்கம் ஆப்ஷன் பிரீமியத்தில் கண்டிப்பாக வெளிப்படும். அதனால் வந்து இது ஒரு அனுபவ ரீதியாக தான் நீங்கள் பார்க்கணும். இதே பேங்க் நிஃப்டிக்கு 48,923 ஸ்பாட், 49,094 ஃபியூச்சர். அப்போது நம்மளுக்கு வந்து ஒரு 150 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இப்போ அட்டவணை பேங்க் நிஃப்டிக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பேங்க் நிஃப்டி 49,000 புட், 49,500 கால் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 49,800 புட், 49,500 புட், 49,000 கால், 48,900 புட், 48,000 புட், 50,000 காலெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்ஷன் வர நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மல்டிபிள் ஹெட்ஜுன்னு சொல்லலாம். 49,500 காலுடன் 49,000 புட். அப்போ இதோட மத்தி அப்படின்னு எடுத்துட்டா 49,250. 49,000 கால் 48,800 புட்டோட அப்போ வந்து 700.350 புள்ளினா 49,150ஓட 48,500 புட் 49,500 கால், அப்போ 49,000 மையம். அப்போ இந்த 49,000, 49,150, 49,250 ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த போட்டியாளர்களோட மையப்புள்ளி. இப்போ சந்தை முடிஞ்சிருக்கிறது 49,000 அருகில் முடிஞ்சிட்டனால நம்ம 49,000தோட கால் புட்டை நம்ம மையம் கொடுத்து பார்க்கலாம். 49,000 49,000 புட்டோட ஹை 498 ரூபா. அப்போ 48,500. ஏன்னா இது ஹை 49,000 புட்டோட ஹை 498னா இது ஒரு சப்ளை ஜோன். அப்போ இவங்களுக்கு சப்ளை ஜோன்னா மார்க்கெட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டான இடம் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா 498க்கு கீழே இவங்க போகலை, அதாவது மேலே போகலை அப்படின்னா சந்தை ஃபியூச்சரை வந்துட்டு 48,500 கீழே போகிறக்குண்டான வாய்ப்பே இல்லை என்றே பொருள். 49,000 கால் ஹை 762, அப்போ 49,762. க்ளோசிங் எடுத்துட்டு 49,000 புட் 315 ரூபாய், அப்போ 48,685. 49,000 கால் நம்மளுக்கு 367 ரூபாய், 49,367. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உண்டான வித்தியாசத்தில் கால் தான் அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா ஒரு 50 ரூபாய் இருக்குது. அப்போது 49,000 ப்ளஸ் 50, அப்போது 49,050 ஃபியூச்சர் இருக்கிறது. அப்போ ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 100 125 புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டுக்குமே இந்த அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு பார்க்க போனால் இன்றைக்கி இண்டெக்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது வந்தால் சந்தை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸ்பாட் ஃபியூச்சருக்கு உண்டான கேப் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆப்ஷன் டேபிள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது போக ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி, அப்போ ஓப்பன் எப்படி அமைகிறது, ஏன்னா இந்த வாரத்தின் துவக்கம் இதுதான். அப்போ நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பொறுத்தவரை 15க்கு உட்பட்டு தான் இருக்குது. ஒரு சந்தை வந்துட்டு ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இல்லை, ஒரு மந்த நிலையில் இருக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பாக இருக்குது. ஆனால் சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம நினச்சது மட்டும்தான் நடக்கும், நம்ம நினைக்கவே கூடாது. மந்த நிலைங்கும் போது மார்க்கெட் வந்துட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் இல்லாமல் நிற்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. அதனால் இது இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி 15க்கு கீழே இருந்தால், இதே 20 25 இருந்தால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நியூஸ் பேஸ்டு இல்லை, இல்லாமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூட்ரல் சொல்லுவாங்க மத்தியில். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சந்தையில் என்னெல்லாம் தாக்கம் இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். அதே மாதிரி நிஃப்டிக்கு இம்ப்ளைட் வாலிட்டி இது வந்து நேற்றைய விட இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். நிஃப்டிலையும் இம்ப்ளைட் வாலிட்டி கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி இது அதிகரிக்கிறதா குறையுதா? குறையுதுன்னா சந்தை டிகேவை நோக்கி பயணம் பண்ணும்போது ஆப்ஷன் பையருக்குண்டான தாக்கம் மிக குறைவாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.